அன்று கனமழை பெய்து கொண்டிருந்தது. ஊரே இருண்டு சாலைகள் வெள்ளமாய் காட்சியளித்தன. கோமதி என்ற கர்ப்பிணிப் பெண் தன் வீட்டில் தனியாக இருந்தாள். திடீரென்று மின்னல் ஒன்று பிரகாசமாய் வெட்டிய போது அவளுக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. ஜூட், ஐயோ, இதுதான் நேரம் போல இருக்கிறதே என்று அவள் பதறினாள். அவள் கணவன் வெளியூர் சென்றிருந்தான். மழை விடாமல் கொட்டிக் கொண்டிருக்க மருத்துவமனைக்குச் செல்ல வேறு வழியில்லை. சத்தம் போட்டாலும் வெளியே இடிச்சத்தம் காரணமாக யாருக்கும் கேட்கவில்லை. யூட் கோமதி துணிச்சலுடன் ஒரு முடிவெடுத்தாள். பக்கத்து வீட்டுக்காரர்களை எழுப்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக தன் நிலையை அவர்களுக்கு உணர்த்தினாள். ஷூட் உடனே அவர்கள் ஒரு ஆட்டோவை ஏற்பாடு செய்தனர். சாலை முழுவதும் தண்ணீர்தான். ஆட்டோ டிரைவர் மிகுந்த கவனத்துடன் மெதுவாக வாகனத்தை ஓட்டினார். சக்கரங்கள் தண்ணீரில் ஊர்ந்து செல்ல ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகம் போல இருந்தது. யூட் மருத்துவமனை வாசல் அடைந்தபோது கோமதியின் வலி உச்சத்தில் இருந்தது. உள்ளே அவளை தூக்கிக் கொண்டு ஓடினார்கள். சரியான நேரத்தில் டாக்டர்கள் அவளை பிரசவ அறைக்கு அழைத்துச் சென்றனர். ஷூட் சற்று நேரத்தில் அந்த மழையின் சத்தத்தை மீறி ஒரு அழகிய குழந்தையின் அழுகுரல் கேட்டது. கோமதியும் குழந்தையும் நலமுடன் இருந்தனர். அந்த மழையும் வலியும் பயமும் அவளுக்கு ஒரு மறக்க முடியாத பாடம். அவள் ஒரு புதிய உலகை வரவேற்க அத்தனை துயரையும் துணிச்சலுடன் கடந்தாள்.